நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கும், அன்புணம் சார்ந்த அன்னையர்களுக்கும், பண்புணம் சார்ந்த பெரியோர்களுக்கும், தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய அரசினாலே இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது என்று சொல்லக்கூடிய அந்த விருதினை பெற்று தனக்கு மட்டுமல்லாமல் இந்த கொங்கு மண்டலத்துக்கு பெருமை சேர்த்த சிறப்புக்குரியவர்கள் நம்முடைய கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள். அவர்கள் இந்த கொங்கு மண்டலம் செய்த ஒரு நல்ல தவப்பயனாக கிடைத்த ஒரு நல்ல கவிஞர். அத்தகைய கவிஞர் தன்னுடைய பெயருக்கு ஏற்ற வகையிலே நிறைய கவிதை சிலைகளை எல்லாம் உருவாக்கி இருக்கின்றார். கவி சிற்பியாக இருந்து கவி சிலைகளை எல்லாம் அழகுடைய அழகுடைய வண்ணத்திலே நமக்கு உருவாக்கிய பெருமைக்குரியவர்கள் அவர்கள். தொண்ணூறாவதாகவே இந்த மரகத விழாவை காண்பது மிகவும் மகிழ்வுக்குரியது. ஐயா அவருடைய தொடர்பு நம்முடைய திருப்பி சேதுபதி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல கல்லூரியில நான் பேராசிரியராக இருக்கின்ற போது எம்பில் என்று சொல்லக்கூடிய ஆய்வியல் நிறைஞர் பட்டத்தை முடித்த பின்னர் அப்பொழுது ஐயா அவர்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் நம்முடைய கல்லூரியுடைய செயலராக இருந்த நம்முடைய கா மீனாசுந்தரம் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் வண்ணம் பாரதியார் பல்கலைக்கழகத்திலே தமிழ்துறை தலைவராக ஐயா இருந்தபோது அதிலே நம்மை இணைத்து அந்த முனைவர் பட்ட ஆய்வு மாணவராக இருந்தேன் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை சொன்னார்கள். ஆனால் நம்முடைய ஆதீனத்துக்கும் ஐயா அவர்களுக்கும் நீண்ட நெடிய தொடர்பு இருக்கின்றது. நம்முடைய ஆதீனத்திலே சாந்தலிங்க பெருமான் நானூற்றி ஐம்பது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அந்த திருமணத்தை நிறுவியவர், நான்கு நூல்களை நமக்கு நல்கியவர். வள்ளுவருடைய கொல்லாமை கொலை மறுத்தல் என்று புலால் மறுத்தல் என்கின்ற நெறியை வலியுறுத்தக்கூடிய வகையிலே கொலை மறுத்தலையும், யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் என்கின்ற செய்தியை வலியுறுத்தக்கூடிய வகையிலே வைராக்கிய சதகம் வைராக்கிய தீபத்தையும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற அடிப்படையிலே அவிரோதம் தியானையும் செய்தவர்கள். அவருடைய வழியிலே வந்தவர்கள் நிறைய அருளாளர்கள். அதிலே இருபத்தி இரண்டாவது குருமகா சன்னிதானங்களாக இருந்தவர்கள் தவத்திரு மாணிக்க அடிகளார். அவர் நல்ல ஒரு சிறந்த செயல் வீரராக, தமிழ் ஆர்வலராக திகழ்ந்தவர்கள். அதன் காரணமாக அவர் ஒரு அமைப்பினை உருவாக்கினார்கள். அந்த காலகட்டத்தில் சென்னையில ஞானியார் அடிகள், மறைமலை அடிகள் போன்றவர்கள் இணைந்து சைவ சித்தாந்த மகாசமாஜம் என்று தொடங்கினார்கள். இது இன்று சைவ சித்தாந்த பெருமன்றம் என்று இருக்கின்றது.
அதே போல கொங்கு நாட்டிலேயும் தமிழ் சான்றோர்களை எல்லாம் அழைத்து ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலே அவர்கள் சத்திய சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கினார்கள். அது நூற்றி பன்னிரெண்டு ஆண்டுகள் கடந்து சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. அப்பொழுது அவர்கள் மாட்டு வண்டி கட்டிக்கொண்டு தமிழ் கொங்கு மண்டலத்திற்குரிய எல்லா இடங்களுக்கும், நாமக்கல் வரைக்கும், இப்படி மைசூர் வரைக்கும், இந்த பக்கம் பழனி, பொள்ளாச்சி, ஆனைமலை போன்று இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அன்பர்களை எல்லாம் இணைத்து அந்த விழாவை நடத்தினார்கள். அதுல அவருடைய அந்த குறிப்பில் வரவு செலவு கணக்கு நோட்டை பார்த்தபோது நிறைய பேர் ஆத்து பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் இருக்கின்றது. ஒருவேளை அது ஐயா அவருடைய மூதாதையர்களாக கூட இருக்கலாம். அப்பொழுது அந்த தொடர்பு வந்தது. அதற்கு அடுத்து கொங்கு மண்டலத்திலே ஒரு தமிழ் கல்லூரி இல்லாமல் இருந்த ஒரு நிலை. நம்முடைய இருபத்தி நான்காம் திருமகா சன்னிதானங்கள் அவர்கள் மயிலத்திலே சென்று தமிழ் பயின்றார்கள். அப்படி தமிழ் பயின்ற பின்னர் கொங்கு நாட்டிலேயும் ஒன்று உருவாக வேண்டும் என்பதற்காக அப்போது இந்தியாவுடைய முதல் நிதியமைச்சராக இருந்த ஆர் கே சண்முகம் செட்டியார், சிறந்த அறநிலைத்துறை ஆணையராக இருந்த கோவை விழா, பெரிய நிலக்கிழாராக திகழ்ந்த வேசி சுப்பைய கவுண்டர் ஆகிய மூவரையும் அணுகி கல்லூரியை தொடங்கினார்கள். அப்படி கல்லூரியை தொடங்கிய போது நிறைய சான்றோர் மக்கள் அதில் இணைந்தார்கள். அப்படி இணைந்ததோடு மட்டுமல்ல, தமிழ் ஆர்வலர்களாக இருந்ததுனால நம்முடைய பேரூருக்கு வந்தவர்களுக்கு தெரியும், இந்த கல்லூரியை ஒட்டி ஒரு தோப்பு இருக்கும். அந்த தோப்பிலே அன்பர்கள்லாம் கூடி இருந்து அங்கு ஒரு இயக்கத்தை தொடங்கினார்கள். வானம்பாடி இயக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை தோன்றினார்கள். அந்த வானம்பாடி இயக்கத்தினுடைய ஒரு தலைமையிலே அல்லது அதிலே ஒரு சிகரமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய சிபி ஐயா அவர்கள். நிறைய வானம்பாடி கவிஞர்கள் இருந்தார்கள். இன்றும் அந்த பெயரை சொல்லி பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையிலே நமக்கு ஐயா அவர்கள் இருந்து அதை கூட நேற்று செய்தித்தாளிலே கூட நம்ம பார்த்த வானம்பாடி இயக்கத்தினுடைய அந்த சிறப்புகளை எல்லாம் பற்றி சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு அவர்களோட இருந்த இன்னொருத்தர் நம்ம கல்லூரியுடைய முதன்மை மாணாக்கர் அவர் இந்த புவியரசு அவர்களும் இதே போல ஐயா அவர்களை போலவே இரண்டு முறை அந்த சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். அதைத் தொடர்ந்து அதற்கு முன்னால நம்முடைய அடிகளார் அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்திலே ஆட்சிக்குழு உறுப்பினராகவும் ஆட்சி பேரவை உறுப்பினராகவும் திகழ்ந்த காலத்திலே எல்லாம் ஐயா அவர்களும் நம்முடைய அடிகள் பெருந்தகையோடு இணைந்து பல்வேறு வகையான தமிழ் பணிகள், குறிப்பா நம்முடைய பள்ளி கல்லூரியில படிக்கின்ற போது நிறைய பாடங்களுக்கு தமிழ் இல்லை. பழங்கால பாடல்கள் பாடங்களாக இருக்கக்கூடிய கணிதம், வேதியியல், இயற்பியல் போன்றவற்றுக்கெல்லாம் தமிழ் இருக்கும். அதுவும் ரெண்டாண்டு படிக்கணும். ஆனால் ஒரு சில புதிதாக வந்த கணினி, வணிகவியல் போன்றவற்றுக்கெல்லாம் இல்லாமல் இருந்தபோது அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் அனைத்து நல்ல வகையான முயற்சியையும் எடுத்த பெருமைக்குரியவர்கள். அப்பொழுது நம்முடைய ஐயாவுடைய மாணவர், நம்முடைய கல்லூரியுடைய செயலராக இருக்கக்கூடிய சீதை முனைவர் சி சுப்பிரமணியம் ஐயா எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாரும் எடுத்த முயற்சியில இப்பொழுது எல்லா பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அங்கே உண்டான வாய்ப்பினை, தமிழ் படிக்கிறதுக்குண்டான வாய்ப்பினை உருவாக்குவதற்கு எல்லாரும் இணைந்து செயல்பட்டார்கள்.
அதே மாதிரி நிறைய அந்த காலத்தில் தமிழ் வழி கல்வி வேண்டும் என்று சொன்னால் முதன் முதலாக தமிழிலே நூல்கள் வேண்டும் என்பதற்காக இயற்பியல், வேதியியல், பொறியியல், மருத்துவம் போன்று இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் காமி ஐயா அவர்கள் அங்கே இருக்கின்ற போது இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலமாக வெளியிட்ட போதும் ஐயா அவர்கள் பெரிய அளவிலே துணை நின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஐயா அவர்கள் செயலராக இருந்த போது அடிக்கடி அங்கே வந்து ஐயா அவர்களோடு படித்தவர்கள் நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், ஐ கே சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், நம்முடைய ஐயா அவர்கள், அதே போன்று தாராபுரத்தில் இருக்கக்கூடிய ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் சுந்தரராமன் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் இணைந்து அவ்வப்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் தேனை வழங்கி செல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த தொடர்பு நெறி வந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு முன்னதாக நம்முடைய அம்மா அவர்களுடைய நல்ல ஒரு நெறிப்பாளர் அவர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய காரணத்தினால அவர்கள் ஆன்மீக துறையிலேயும் நிறைய முதலெல்லாம் வருகின்ற போது இலக்கியம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய கூட்டங்களுக்கு அதுக்கு தான் அது ஐயா வருவாங்க. ஆனால் அம்மா அவர்கள் நாம் பார்க்கும்போது ஆண்டுக்கு ஒரு முறை பழனியில் அவர்களை சந்திப்பது என்றும் பழனியில் அவர்களுடைய அந்த விழாவில் ரெண்டு நாள் இருந்து அங்கே செயல்படுகின்ற போதெல்லாம் அந்த ஆன்மீகத்தோடும் தன்னை இணைத்து செயல்பட்ட ஒரு பெருமைக்குரியவர்கள். ஐயா அவருடைய அந்த வாழ்க்கை பயணத்தை நான் நல்ல முறையிலே கண்ணுற்றிருக்கின்றேன். ஒரு காலத்தில் குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் எல்லாம் இங்கே அழைத்து இங்கே சிறப்பான முறையிலே சமுதாயத்திற்கு தேவையான பட்டிமன்றங்கள், இப்பொழுதும் பட்டிமன்றங்கள் நிறைய நிகழ்கின்றன. அந்த காலத்துல ஒரு சமுதாய கண்ணோட்ட கண்ணோட்டத்தோடு கூடிய வகையிலே இந்த மண்ணுக்கு எது பொருத்தமாக இருக்கும், காந்தியமா, வள்ளுவமா, பெரியாரியமா, மார்க்சியமா என்பது போன்று இருக்கக்கூடிய சிந்தனைகளை எல்லாம் கொண்டு சேர்த்து அந்த செம்மை நெறியிலே தன்னை நல்ல முறையிலே ஆட்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னதாக நிறைய அருட்செல்வர் ஐயா அவருடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில ஒரு மிகப்பெரிய பங்காக ஏற்கனவே இந்த பொள்ளாச்சி மண்ணுக்கு ஒரு பெருமை இருக்கின்றது. நம்முடைய பெரியசாமி தூரன் ஐயா அவர்கள் தமிழுக்கென்று ஒரு கலைக்களஞ்சியத்தை சிறப்பான முறையிலே உருவாக்கி நமக்கு தந்தவர்கள். அவர்களைப் போலவே இந்த கொங்கு மண்ணுக்கு அந்த கலைக்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமையை நமக்கு தரக்கூடிய வகையிலே உருவாக்கி தந்தவர்கள் நம்முடைய ஐயா அவர்கள். அத்தகைய ஐயா அவர்கள் இன்னும் அந்த அவருடைய கருத்துக்களிலே மான மாணிக்கவாசகர் சொல்ற மாதிரி முன்னை பழமைக்கும் முன்னை பழமையாகவும் பின்னை புதுமைக்கும் புதுமையாக இருக்கக்கூடிய செய்திகளை அதில் அவர்கள் ஒரு இதை குறிப்பிடுவாங்க. அந்த ஆதிரை என்று சொல்லக்கூடிய அந்த அவருடைய படைப்பில் அவர்களை சொல்லுகிற போது சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதிர்காலத்தில் ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் என்று சொல்லக்கூடியது இந்த உலகத்தில் இப்பொழுது நாம் கண்டுகொண்டிருக்கக்கூடிய அந்த பதட்டங்களை எல்லாம் போக்கி ஒரு நன்னெறியை நோக்கியதாக இருக்கக்கூடிய மாற்றம் நிகழும். அதுக்கு ஐயா அவர்கள் அந்த நொய்யலாற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த பேரூரை மையமாக படுத்திக் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு மாற்றத்தை பற்றி அவர்கள் விழிப்புணர்வார்கள். அது நமக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது. அதே மாதிரி கிராமத்து நதி என்று சொல்லக்கூடியதை பார்க்கின்ற போது எளிமையான முறையிலே அந்த நதியிலே இருக்கக்கூடிய அந்த தண்ணீரினுடைய ஓட்டத்தை போலவே அந்த கால ஓட்டத்தையும் அவர்கள் நமக்கு அங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படி பல வகையிலே நம்முடைய ஆதீனத்தோடும் தொடர்பு கொண்டு நம்மோடும் நல்ல முறையிலே தொடர்பு கொண்டு இன்று தொண்ணூறாவது அகவையை எழுதியிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் நம்முடைய திருமுறைகள் சொல்வதைப் போல, திவ்ய பிரபந்தம் சொல்வதைப் போல பல்லாண்டு கூறுதுமே என்றும், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டத்திற்கு ஒரு மணிவெல்லாம் உன் சேவை செல்வி திருக்காப்பு என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் இன்னும் வாழ்ந்து அவருடைய நூற்றாண்டு விழாவை நாமும் காணக்கூடிய வாய்ப்பினை இறைவன் நல்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். நன்றி. ஐயா அவர்களுடைய அந்த மரகத விழாவை நாம் அங்கே கல்லூரியில நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். நம்முடைய சிஎஸ் ஐயா அவர்களுடைய விழாவும் ஐயா அவருடைய மரகத விழாவையும் அங்கே ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த சமயத்தில் சிறிய அளவான ஒரு விழாவாக ஏற்பாடு செய்திருந்தோம். அது நம்முடைய பொதுவாக சத்திய சன்மார்க்க சங்கம் என்கின்ற அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மகம் என்று அந்த பெருவிழாவை காண்போம். அந்த நாட்களிலே தமிழ் சான்றோர் பெருமக்களை நாம் சிறப்பிப்பது என்கின்ற ஒரு முறையை வைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழுக்காக தன்னேர் இல்லாத தொண்டினை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு நாம் சொல்வார்கள், தேர்ல முன்னோட்டம் வெள்ளோட்டம் என்று சொல்வார்கள். அது போல இந்த அவையிலே தமிழ் சான்றோருடைய அவையிலே ஒரு முன்னோட்டமாக ஒரு ஐயா அவர்களுக்கு விருதினை அங்கே வழங்கி இருக்கின்றோம். அதை இங்கே அறிவிப்பதிலே பெருமை மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ் செவ்வேல் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுக்கு அங்கே ஒரு விருதினை நல்கி இருக்கின்றோம். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த தமிழ் அப்படிங்கிற போது அவர் அந்த வானம்பாடி இயக்கத்தில் ஆற்றியது மட்டுமல்ல, அவர்கள் பொதுமை சிந்தனைகளையும் சரி, அதே சமயத்தில் மரபு கவிதைகளை முன்னின்று எங்களுக்கு வழிநடத்தக்கூடியவர்கள், அவர்களை முன்னின்று எங்களுக்கு வழிநடத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கு நாங்கள் வரக்கூடிய குருபூசை நாளன்று தமிழ் செவ்வேல் என்று சொல்லக்கூடிய விருதினை வழங்க இருக்கின்றோம் என்பதை இந்த அவையிலே தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு தந்திருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். நன்றி.
அருளாசியோடு தமிழ் செவ்வேள் என்று விருதும் அளித்த பேரூர் ஆதீனத்தின் பெருந்தகை போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் வழிபாட்டிற்குரிய குருமகா சன்னிதானம் அவர்களின் திருவடிகளுக்கு நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விழா நாயகர் தமிழ் செவ்வேள் கவிஞர் கோ சிற்பி அவர்கள் மகா சன்னிதானம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நன்றி உரை சொல்ல இருக்கிறார். இப்பொழுது அவர்கள் நன்றி அறிவிக்கும் நிகழ்ச்சி.
பேரன்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்களே, எனக்கு முன்னால் வீற்றிருக்கின்ற பெருமைக்குரிய சான்றோர்களே, இந்த விழா குடும்ப விழா, அதனால் இது ஆன்மீக விழாவாக அமைந்தது. எங்களுடைய குடும்பம் மிக நெடுங்காலமாக பேரூர் ஆதீனத்துக்கும் பழனி ஆதீனத்துக்கும் கடமைப்பட்டது. ஆகவேதான் அந்த இன்றைக்கு நான்கு ஆதீனங்களுக்கு வருவதாக இருந்தது. குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் உடல் உடல்நிலை சற்றே குலைந்திருக்கிற காரணத்தினால் பிற்பகல் வருகிறார்கள். குமரகுருபர அடிகள் நேற்றே வந்துவிட்டு போய்விட்டார்கள். பழனி ஆதீனம் வராவிட்டாலும் வந்ததாக நாம் குறித்துக் கொள்ளலாம். நால்வரும் ஒருவரேயாக இருந்து பேரூர் ஆதீனம் அவர்கள் இன்று ஆசி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பல நினைவுகளை இங்கே குறித்தார்கள். குறிப்பாக வானம்பாடி இயக்கத்தை பற்றி அவர்கள் சொன்னது வியப்பாகவும் இருந்தது. வானம்பாடி இயக்கம் கோவையிலே கவிதையில் மட்டுமல்லாது சமூக சிந்தனையிலும் ஒரு புதிய புரட்சி நோக்கத்தோடு அமைக்கப்பட்ட இயக்கத்தின் வெளியீடாக வானம்பாடி வந்தது. அந்த வானம்பாடி இயக்க கவிஞர்கள் எல்லாம் யார் என்று நினைத்து பார்த்தீர்களானால் ஆச்சரியமாக இருக்கும். எல்லோரும் தமிழாசிரியர்கள். அதில் முதன்மை வகித்தவர்களாக இருக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லோருமே தமிழாசிரியர்கள். அவர்களில் குறிப்பாக மூத்த வானம்பாடியாக விளங்கிய புவி விளங்குகின்ற புவியரசு அவர்களும் மிகச்சிறந்த கவிதைகளை வானம்பாடி இயக்கத்தின் சார்பில் அளித்த கவிஞர் இடமுருகு அவர்களும் ரெண்டு பேரும் பேரூர் கல்லூரியினுடைய மாணவர்கள். அப்படி அவர்கள் பழமையில் ஊன்றிய ஒரு நிறுவனத்தில் படித்தாலும் புதிய சிந்தனைகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தருபவர்களாக இருந்தார்கள். அதற்கு நம்முடைய மருதாசல அடிகளாரும் அதற்கு முன்னால் இந்த அருள் சிம்மாசனத்திலே அமர்ந்திருந்த ராமசாமி அடிகளாரும் மிக முற்போக்கு சிந்தனை உடையவர்கள் என்று சொல்ல வேண்டும். நம்முடைய பழனி ஆதீனம் அவர்கள் அங்கே இருக்கிற காலத்தில் ராமசாமி அடிகளிடத்திலே ஒரு தடவை கேட்டார். அவரே சொன்னது எனக்கு. என்ன கேட்டாராம், இந்த சிற்பி வந்து ரொம்ப பக்தி இருக்கிறவரா தெரியலையே, அவரை எப்படி நம்ம திருமணத்தில் அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்கிறார். அப்பொழுது பேரூர் பெரிய அடிகளார் சொன்னார்களாம், அதை பற்றி நமக்கு என்னப்பா, அவர் நமக்கு வேண்டியவர், நம்மிடத்திலே அன்புடையவர், அதுதானே முக்கியம் என்று சொன்னாராம். அப்படி அந்த அன்பு காரணமாகவே இரு இரு. அந்த அன்புக்கும் பேரன்புக்கும் நாம் கடமைப்பட்டவர்கள். அதனால் இந்த விழாவிலே அவர்கள் சொல்லிய அருள்மொழிகளுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கின்றேன். பழனி ஆதீனம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய கவிஞர் சிற்பி அவர்களின் விழாவுக்கும் அவர்களின் விழாவிற்கும் எப்பொழுதும் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பழனி திருமடத்தின் தவ திரு சுவாமிகள் அவர்கள் எழுந்தருளியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கவிஞர் சிற்பி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். பி ஏ கல்வி நிறுவனங்களின் தலைவர் அப்பாக்குட்டி அவர்கள் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். தவ திரு சாது சுந்தரடிகள் அவர்களுக்கு கவிஞர் சிற்பி அவர்கள், தமிழ் சேவை சிற்பி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். பாகுடி அவர்கள் இப்பொழுது சன்னிதானம் அவர்களுக்கு மாலை அணிவித்து வணக்கம் செலுத்துகிறார்கள். தவ திரு மருதாசல சுவாமிகள் இப்பொழுது அருளாசி வழங்கி நம்மிடமிருந்து விடைபெறுகிறார்கள். அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். தவ திரு சாது சுந்தரடிகள் அவர்கள் விழா தம்பதியருக்கு இப்பொழுது திருமடத்தின் சிறப்பு பிள்ளையை மரியாதை செலுத்தி அவர்களுக்கு நல்லாசி வழங்குகிறார்கள். கவிஞர் அவர்களின் துணைவியார் திருமதி அரங்கநாதி அவர்களுக்கு சன்னிதானம் சிறப்பு செய்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி மலர்கள் காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். கவிஞர் அவர்களின் இல்ல திருவிழாவாக இருந்தாலும் சரி, திருமடத்தின் பெருவிழாக்களாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் பழனி ஆதீனம் மறவாமல் நினைத்து அழைக்கக்கூடியவர்கள் நம்முடைய கவிஞர் அவர்களின் குடும்பம். அவர்களும் நாமும் வேறு வேறு அல்ல என்கிற நிலையில் இணைந்து அருள்பாலிக்கின்ற தவ திரு சாது சண்முகடிகளுடைய அருளுரை இப்பொழுது அரங்கேறுகிறது. அவர்கள் திருவடிகளுக்கு வணக்க மலர்களை செலுத்தி இப்பொழுது அவர்களுடைய அருளாசி வழங்க வேண்டுகிறோம். போற்றி ஓம் சிவாய்.
மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கினுள்ளான் வாயார
தனியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயமதம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பார்ச்சம்புன் புனத்தகத்தான் அருங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கனத்தகத்தான் கைலாயத்துச்சியுள்ளான் காளத்தியானவன் என் கண்குளானே. கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோட வந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் மண்ணிடை சில இலக்கண வரம்பிலா முனிபோல் என்னிடப்பட கிடந்ததா என்னவும் படுமோ. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய விழாவிலே கலந்து சிறப்பிக்கின்ற தவ திரு முருசாசன அடிகளார் அவர்களே, முன்னால் இருக்கின்ற முன்னாள் துணைவேந்தர் சுப்பிரமணியம் அவர்களே, அப்புக்குட்டி அவர்களே, இன்னும் அன்பு நலம் சார்ந்த அறிவுரை பெருமக்களே, தெய்வ நலகம் ஒன்றின் தாய்மார்களே, இந்த விழா நாயகர்களாக இருக்கின்ற சிற்பி பேபி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிற்பி அவர்கள் உடைய குடும்பமும் அவர்களுடைய துணைவியார் குடும்பமும் இப்பொழுது ஒரு நான்காவது தலைமுறையாக நம்முடைய திருமணத்தோடு தொடர்புடையவர்கள். நம்முடைய சிற்பி அவர்கள் நம்முடைய விழாக்களுக்கெல்லாம் இரண்டு நாள் மூன்று நாட்கள் அங்கே தங்கிக் கொள்வார். அப்பொழுது திருச்சியிலே இருந்து வந்த சிலர் கேட்டார்கள், உங்களுக்கு உங்களுக்கு தானே சமய நம்பிக்கை இல்லையே, நீங்கள் மடத்திலே வந்து ரெண்டு நாள் மூன்று நாள் இருக்கின்றீர்களே என்று அவர்கள் கேட்டார். அவர்கள் அதற்கு சொன்ன பதில், எனக்கு சமயத்தில் நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, என்னுடைய முன்னோர்களும் என்னுடைய மனைவியுடைய முன்னோர்களும் எந்த நிகழ்வார்ந்தாலும் இங்கு வந்து நாள் கணக்கில் இருக்கின்ற ஒரு மரபு இருக்கிறது. அதனால பெரியோர்கள் செயலை பொன்னோபோல் காப்பதுதான் என்னுடைய கடமை என்று அவர்களுக்கு சொன்னார்கள். நான் உள்ளே வந்தவுடனே சிற்பி அவர்கள் என்னை பற்றி ஒன்று சொன்னார். பேரூர் விழாவிலே அடிகளார் அவர்களை கூப்பிடுவதற்கு என்னோடு கலந்தார்கள். நான் சொன்னான், அவர்களுக்கு சமய விழாவாக இருக்கின்றது,
சிற்பி அதற்கு சம்பந்தம் இல்லாதவரே என்று சொன்னபோது அவர்கள் சொன்னார், எப்படி இருந்தால் என்ன, அவர் ஒரு தமிழறிஞர் தானே என்று சொன்னார்கள். இது எனக்கு ஒரு வேறொரு நிகழ்ச்சி நினைவு வருகிறது. திருச்சியிலே தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சரும் தமிழக புலவர் குழுவினுடைய பொருளாளருமான சிவக்கொழுந்தவர்கள் பேரூர் கல்லூரியை படித்த போது அறிஞர் அண்ணா அவர்கள் கோவை வந்தால் சென்று சந்திப்பாராம். இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் அண்ணா இருந்தால் அவர்களை போய் சந்திக்கின்ற பழக்கம். இதை திருநெல்வேலியில சிவகலை சுப்பையா என்று ஒருவர் இருந்தார் ரயில்வேயிலே. அவர் போய் அடிகளாரிடம் சொல்லியிருக்கிறார், இதில் என்ன, நம்முடைய மடத்திலே இருந்து கொண்டு கடவுள் நம்பிக்கை இல்லாத அறிஞர் அண்ணாவை போய் சந்திக்கிறாரே, இது சரியா என்ற போது
சென்னையிலிருந்து வருகை இருக்கக்கூடிய பத்மபூஷன் எல் கிருஷ்ணன் செட்டியார் அவர்களை அன்போடு மேடைக்கு எழுந்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நூல்களை வெளியிட்டு வாழ்த்துவதற்காக வருகை தொல்லியல் துறையின் பேரறிஞர் தமிழறிஞர் திரு ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கின்றோம். முன்னிலை வகித்து நூல்கள் குறித்து உரை நிகழ்த்துவதற்காக வருகை ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். வரவேற்பு நிகழ்த்துவதற்காக என்ஐஎஸ் நிறுவனத்தின் செயலர் டாக்டர் எஸ் வி சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அன்போடு மக்கள் சிந்தனை பேரவை தலைவர் திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கின்றோம்.
நம்ம சொசைட்டி காட்சி சப்ஸ்கிரைபர். ஆமா, தெரியுது. அதே போல நம்ம சர்டிஃபிகேட் நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன். ஆமா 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 ஆமா. என்ன
ஆனா
நிகழ்ச்சியின் தொடக்கமாக பதிப்பாளர்கள் பங்கேற்று இந்த நூல் வெளியிடுகிற இந்த நிகழ்ச்சியில் பதினோரு நூல்கள் வெளியிடப்படுகின்றன. இந்த வெளியிடுகிற இந்த வேளையில் கவிஞர் சிற்பி அவர்களின் முதல் நூலினை நிலவுப்பூ என்கிற நூலினை வெளியிட்டவர்கள் கவிஞரின் வகுப்பு தோழராகிய பதிப்பு செம்மல் மெய்யப்பன் அவர்கள். அந்த தொகுப்பினை வெளியிட்ட அந்த பதிப்பகத்தின் உரிமையாளர் அண்மையில் தான் மணிவிழா கொண்டாடினார். மணிவிழா தம்பதியராக இருக்கிற அவர்கள் இன்றைக்கு விழா நாயகர் அவர்களுக்கு சிறப்பு செய்து அறக்கட்டளைக்கு நிதி வழங்குகிறார்கள். மீனாட்சி சோமசுந்தரம் தம்பதியரை அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அறக்கட்டளைக்கு அவர்கள் நிதி வழங்குகிறார்.
பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மணிவாசகர் பதிப்பக நிறுவனர் அமரர் மெய்யப்பனாருடைய புதல்வன். என் தந்தை சிற்பி அவர்கள் வகுப்பு தோழர். அவங்க சொன்னாங்க. ரெண்டே ரெண்டு நிகழ்ச்சிகளை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஐயா அவருடைய நிலவுப்பூ புத்தகத்தை முதன் முதலில் தந்தையார் அவர்கள் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, தொடர்ச்சியாக மூணு புத்தகம் வெளியிட்டாங்க. எனக்கு நான் சிறுவனா இருக்கும்போது அந்த ஒளிப்பறவை தான் ஐயாவுடைய வீட்டுல பறவை மாதிரி இருக்கும். அந்த ஞாபகங்கள். அவர்களும் கையெழுத்து நடத்திருக்காங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல சென்று சந்திச்சிருக்காங்க. இது போன்ற நிறைய நிகழ்வுகளை என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அறுபதாம் ஆண்டு மணிவாசகர் பதிப்ப விழாவுக்கும் ஐயா வந்து சிறப்பு செய்தார்கள். என்னுடைய மணிவிழா சென்ற மாதம் நடைபெற்றது, அதற்கு வந்து சிறப்பு செய்தார்கள். அவர்களை கௌரவிப்பதற்கு என் தந்தையின் சார்பாக கலந்து கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். சிற்பி அறக்கட்டளைக்கு இந்த காசோலை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறேன்.
பதிப்பு வித்தகர் என்ற விருது பெற்றிருக்கிற மணிவாசகர் பதிப்பகத்தின் குருமூர்த்தி அவர்களும் அந்த தம்பதியருக்கு இப்பொழுது வணக்கம் தெரிவிக்கிறார். புதிய நூல்களின் வெளியீட்டு விழா நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றுவதற்காக செயல் வீரர் என்ஐஏ நிறுவனத்தின் செயலர் டாக்டர் எஸ் சுப்பிரமணியம் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுகிறார்.
இந்த இனிய விழாவிற்கு வந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் பொள்ளாச்சியின் ஆளுமைகளுக்கும் மேடையில் அமர்ந்திருப்பவருக்கும் இனிய காலை வணக்கம். பொள்ளாச்சி மண்ணின் மகாகவி, பத்மஸ்ரீ, கவிஞர், பேராசிரியர்.